Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம புட்டம்பது ரெசிபி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் பண்ணக்கூடிய இந்த ஸ்வீட்டை புட்டம்பது, புட்டமுது, துள்ளு மாவு, புட்டு மாவுன்னு நிறைய பேரில் சொல்லுவாங்க. நாங்கள் நாகர்கோவிலில் இதை புட்டம்பது தான் சொல்லுவோம். அம்மா இப்போ மும்பைக்கு வந்திருக்கிறதுனால இந்த புட்டம்பது அம்மா தான் பண்ணுறாங்க. அம்மா இந்த புட்டம்பது பண்ணுறதுக்கு ஒரு உலக்கு, அதாவது ஒரு அழகு பச்சரிசி எடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான பச்சரிசி எடுத்துக்கோங்க. புட்டம்பதுக்கு பச்சரிசி இந்த மாதிரி ரொம்ப பொடியாக நல்லா பியூர் ஒயிட்டாக இருந்ததுன்னா பண்ணக்கூடிய ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ பச்சரிசி கொஞ்சம் நல்லா ஹை குவாலிட்டியாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த பச்சரிசியை 2 to 3 time தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா ஒரு 3 to 4 hours ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்திருந்தது பொடி பச்சரிசினால எனக்கு ஊறுறதுக்கு 3 ஹவர்ஸ் கூட ஆகலை, சீக்கிரமாகவே ஊறிடுச்சு. ஊறின பச்சரிசியை கூட ஒரு டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல், அதாவது தண்ணி இல்லாமல் இதை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அரிசியில் உள்ள தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் சாஃப்டான கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் இந்த அரிசி அவ்வளோத்தையும் நல்லா பரப்பி காய வச்சிடலாம். அதுக்கு நல்லா காயணும்னு இல்லை, லைட்டாக அந்த ஈரப்பதம் போனால் போதும். அரிசியில் கையை வச்சு தொட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். அதுக்குன்னு வெயில்லையோ ஃபேன்லேயோ காய வைக்க தேவையில்லை, ஜஸ்ட் கவுண்டர் டாப்லேயே காய வச்சாலே போதும். அரிசி நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை பொடிச்சு எடுத்துக்கலாம். பொடிச்ச அரிசியை ஒரு அரிப்பில், அதாவது ஜல்லடையில் சேர்த்து நல்லா அரிச்சு எடுத்துக்கலாம். என்னதான் நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சு எடுத்தாலும் அரிசி நல்லா பவுடராக பொடியாது. கொஞ்சம் இந்த மாதிரி கப்பி, அதாவது அரிசி குருணை கிடைக்கும். இதையும் திரும்ப மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஃபைன் பவுடராக கிடச்சிச்சின்னா நமக்கு கூட இருக்க ஜல்லடையில் போட்டு சரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ பொடிச்ச அரிசியை திரும்பியும் ஒரு தடவை மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டி அரிசி எடுத்துக்கலாம். இப்போ அரிச்ச அந்த அரிசி மாவை ஒரு வெள்ளை துணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி மாவை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இந்த ப்ராசஸை வண்டு கட்டி அவிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. மாவை துணியோட மிடில் போர்ஷனை இந்த மாதிரி கொட்டி இதை ஒரு பொட்டலம் மாதிரி, அதாவது பார்சல், சாப்பாடு பார்சல் பண்ணுவாங்கள்ல, அது மாதிரி பொட்டலம் மாதிரி பண்ணி எடுத்துக்கணும். இதை அப்படியே இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்கணும். அரிசி மாவை ஆவியில் வேக வைக்கும்போது மாவும் கீழே கொட்டிடக்கூடாது, துணியிலையும் அதாவது மாவுலேயும் தண்ணி சேர்ந்துடக்கூடாது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு உலக்கு அரிசினால் ஜஸ்ட் 5 to 10 மினிட்ஸில் அந்த மாவு நல்லா வெந்துடும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த புட்டம்பது பண்ணுறதுக்கே வண்டு கட்டி அவிக்கிற ப்ராசஸ் தான் ரொம்பவே முக்கியம். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கோங்க. நம்ம மாவை ஆவியில் வேக விடும்போது தண்ணி ஏதாவது பட்டுடுச்சுன்னா கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஸோ தண்ணி எதுவும் படாமல் பார்த்துக்கோங்க.
மாவு இப்போ சூப்பராக வெந்துடுச்சு. இதை ஒரு கரண்டி வச்சு, சூடாக இருக்கும் அதனால் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா உடச்சி விட்டுக்கலாம். உதிர் உதிராக கிடைக்கும். வெந்த மாவை இந்த மாதிரி கை வச்சு பிடிச்சி பார்க்கும்போது கொழுக்கட்டை மாதிரி, அதாவது புட்டுக்கு நம்ம மாவு பிசைவோம்ல அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு ஆளாக்கு பச்சரிசி சேர்த்தோம், அதுக்கு ஒரு ஆளாக்கு வெல்லம் எடுத்து அதில் கால் கப்புக்கும் குறைவாக தண்ணி சேர்த்து பாகு காய்ச்சணும். பாகு பதம் பார்த்திங்கன்னா ரெட்டை சுழி, அதாவது 2 கம்பி பதம் தேவையில்லை, ஒரு கம்பி பதம் வந்தாலே போதும். வெல்லம் இந்த மாதிரி கரைஞ்சி வரும்போது அதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த புட்டம்பதுக்கு பாகு பதம் ரொம்பவே முக்கியம். பாகு நல்லா முருகிடுச்சுன்னா நமக்கு அரிசி மாவோட சேராது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. போதும். இப்போ வெள்ளைப்பாகு ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சலிச்சு வச்சுருந்த மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா அதை ஒரு பிளேட்டில் கொட்டி அரிப்பு வச்சு, அதாவது ஜல்லடை வச்சு இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி பாகை சேர்த்துக்கலாம். இப்போ பாகு ரொம்பவே சூடாக இருக்கும். ஸோ கை வச்சு மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா, அதாவது கைப்பொறுக்க சூடு வந்ததுக்கப்புறமா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அரிசி மாவோட வெள்ளைப்பாகு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம் கையை வச்சே. ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் இந்த மாவை தேய்க்கும் போது உங்களுக்கு உருண்டு உருண்டு, அதாவது கட்டி கட்டியாக வந்ததுன்னா மிக்சியில் போட்டு 1-2 பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். அரிசி மாவையும் வெள்ளைப்பாகையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கேஷ்யூ சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த கேஷ்யூ அப்படியே புட்டம்பதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயிலே ஒரு 2 to 3 spoon துருவன தேங்காய், அதாவது பொடியாக துருவன வெள்ளை தேங்காவை சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவை நல்லா செவக்க வறுக்க வேண்டாம், அதில் உள்ள ஈரப்பதம் மட்டும் போனாலே போதும். இப்போ வறுத்த தேங்காவையும் அந்த புட்டம்பதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கேஷ்யூ தேங்காவும் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். பட் இந்த ரெண்டும் சேர்த்து பண்ணும்போது புட்டம்பது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், பச்சரிசியில் செஞ்ச புட்டம்பது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அம்மா இன்றைக்கி பச்சரிசியை ஊற வச்சு பொடிச்சு புட்டம்பது பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி வறுத்த அரிசி மாவுலையும் புட்டம்பது பண்ணலாம். அதை நான் தனி வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். என்னோடய சேனலை போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பெஷல் புட்டம்பதை வரக்கூடிய நவராத்திரிக்கு ஒரு நாள் அம்மனுக்கு செஞ்சு வைங்க, ரொம்பவே விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வறுத்து சேர்த்துருக்கிறதுனால இந்த புட்டம்பதை 2 to 3 days நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். அவ்வளோ சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த மாதிரி புட்டம்பதை யாருமே இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா SRV கலக்கல்ஸை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.